கும்மிடிப்பூண்டி அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாநில பனைமரங்களை அடியோடு அகற்றிய ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் ஓபசமுத்திரம் ஊராட்சியில் சிதிலமடைந்த ஊராட்சி மன்ற கட்டிடத்தை அப்புறப்படுத்தி மாற்றுக் கட்டிடம் அமைக்க கோரிக்கைகள் வலுத்து வந்தது. அதன் அடிப்படையில் மாற்றுக் கட்டிடம் அமைக்க பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஊராட்சி மன்ற நில் ஊராட்சி மன்ற அலுவலகம் திறந்த இடத்துக்கு பதிலாக ஆள் நடமாட்டமே இல்லாத மாற்று இடத்தில் ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு பணிகள் நடைபெறும் மாற்று இடத்திலிருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாநில மரமான பனை மரங்களை அப்புறப்படுத்தி கட்டுமான பணிகளுக்கான அடித்தள பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதில் குறிப்பாக பல நூறு பனை மரங்கள் உள்ள இடத்தின் நடுவே ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டப்படுவதால் சட்டத்துக்கு புறம்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வெட்டப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது தொடர்பாக துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.